மாநகர சந்தைக் கடைத் தொகுதிகளுக்கு முதல்வர் மதிவதனி அதிரடிக் களவிஜயம். யாழ்ப்பாணம் மாநகர சபையின் சந்தைக் கட்டடத் தொகுதிகளின் பிரச்சினைகளை ஆராயும் வகையில் முதல்வர் கௌரவ திருமதி மதிவதனி விவேகானந்தராசா அவர்கள் அதிரடிக்கள விஜயம் ஒன்றை மேற்கொண்டிருந்தார். அந்த வகையில் மாநகர சபையின் பாஷையூர் மற்றும் சின்னக்கடை சந்தைக்கடைத் தொகுதிகளுக்கு விஜயம் செய்து அங்கு வியாபார நடவடிக்கையில் ஈடுபடும் தொழிலாளர்களிடம் அவர்கள் எதிர்கொள்ளும் பிரச்சினைகள் மற்றும் குறைபாடுகளை கேட்டு அறிந்து கொண்டார். முதல்வரின் வருகையை உணர்ந்து கொண்ட சந்தை வாடிக்கையாளர்கள் மற்றும் பொதுமக்கள் சந்தைத் தொகுதியில் உள்ள சுகாதார குறைபாடுகளை சுட்டிக்காட்டினர். சந்தைகளின் சுகாதார குறைபாடுகளை நிவர்த்தி செய்ய முதல்வர் கௌரவ மதிவதனி அவர்கள் சுகாதாரம் மற்றும் பொதுச் சுகாதார பொறியியற் பிரிவிற்கு ஒரு வாரம் கால அவகாசம் வழங்கி உடன் நடவடிக்கை எடுக்க உத்தரவிட்டார். முதல்வரின் மேற்படி விஜயத்தில் யாழ் மாநகர பிரதி முதல்வர், கௌரவ மாநகர சபை உறுப்பினர்கள், பிரதம பொறியியலாளர், பிரதம வருமானவரி பரிசோதகர், சுகாதார பிரதம மேற்பார்வையாளர், சுகாதார மேற்பார்வையாளர்கள் மற்றும் தொழில்நுட்ப உத்தியோகத்தர் என பலரும் இணைந்திருந்தமை குறிப்பிடத்தக்கதாகும். மாநகர சபையின் ஏனைய சந்தைத் தொகுதிகள் மற்றும் நகர்ப்புற வர்த்தக நிலையங்களுக்கும் முதல்வர் திடீர் விஜயங்களை மேற்கொண்டு குறைபாடுகளை ஆராய்ந்து விரைவில் குறைபாடுகளை சீர் செய்ய திட்டமிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கதாகும்.